இந்த அனுபவத்திலிருந்து ஒரு சத்தியத்தை உங்கள் எல்லோருக்கும் சொல்லுகிறேன், கேளுங்கள். செம்மொழியாம் சிவனார் இறையனார் அளித்த திருமொழி தமிழை தொல்காப்பியத்தையும் அகத்தியர் இலக்கண நூல் விதியையும் நீங்கள் கற்றுத் தெரிந்தீர்களானால், அதில் சிறந்தீர்களானால், தமிழ் சிறந்தால் உங்களால் எல்லோருடனும் இனிமையான அருமையான உறவை ஏற்படுத்திக் கொள்ளும் ஆழ்ந்த அறிவு இயற்கையிலேயே உங்களுக்கு மலர்ந்துவிடும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். மனித இனத்தோடு நம்மை இணைத்து கொள்ள நம் மூளை, நம் சிந்தனை ஓட்டம் தொல்காப்பியர், தொல்காப்பியம் மற்றும் அகத்தியர் இலக்கண நூல் விதிப்படி அமைந்து விடுமானால் மிக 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 உத்தமமான வாழ்க்கையாக உங்கள் வாழ்க்கை மாறிவிடும்.